நாம கடவுளிடத்திலே பல காரியங்களை கேட்கின்றோம். ஆனா கடவுள் திரும்ப நம்ம பார்த்து நம்ம கிட்ட ஏதாவது கேட்டார்னா நாம கொடுப்போமா, கொடுக்காம இருப்போமா? எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம கடவுளிடத்திலே பல காரியங்களை கேட்கின்றோம். ஆனா கடவுள் திரும்ப நம்ம பார்த்து நம்ம கிட்ட ஏதாவது கேட்டார்னா நாம கொடுப்போமா, கொடுக்காம இருப்போமா? நிச்சயமா கொடுப்பேன் பிரதர், கடவுள் என்கிட்ட கேட்கறதுக்கு நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியோட உட்கார்ந்து இதை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் கடவுள் சொல்லுகிறாரே பாருங்க, வார்த்தையிலே மீகா 6வது அதிகாரம் 8வது வசனத்திலே, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்திலே கேட்கிறார்? வேற என்னத்தை கர்த்தர் நம்மிடத்திலே கேட்கிறார்? மூன்று காரியங்களை ஆண்டவர் கேட்கின்றார். அது மூன்று காரியங்களை கேட்கும் பொழுது நமக்கு நன்மை என்னதென்று அவர் கொடுக்கின்றார். அப்ப நன்மை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு இந்த மூன்று காரியங்கள் அவசியமாய் செய்ய வேண்டும் என்று கடவுள் அவரிடத்திலே கேட்கின்றார். நம்மிடத்திலிருந்து அவர் கேட்கின்ற காரியமாய் இருக்கின்றது. முதல் காரியம் நியாயம் செய்து, அநியாயமாய் நாம எதுவுமே வாழ்க்கையிலே செய்ய வேண்டாம் என்று சொல்லி, எது நியாயமாய் தோன்றுகின்றதோ அதை நீங்க செய்யுங்க என்று சொல்லுகிறார். நியாயத்தின் நீதி அரசர் நியாயத்தை கேட்கின்றார். நியாயமா வாழ்றங்க அப்படின்னு இன்னைக்கு ஒப்பு கொடுக்கணும். இரண்டாவது, இரக்கத்தை சிநேகித்து, மற்றவங்களை பார்த்து அலட்சியமா வாழ்றது இல்ல, பெருமையோடு வாழ்றது அது இல்லை, இரக்கத்தை சிநேகிக்க வேண்டுமாம். ஆண்டவர் சொல்றார், மெர்சிய லவ் மெர்சி, மற்றவங்க மீது இரக்கம் பாராட்டுங்க என்று சொல்லுகின்றார். மூன்றாவது காரியம், உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன் என்று சொன்னார். தேவனிடத்திலே சில பேர் பெருமையோடு நின்று, அவன் பரிசேயன் ஜெபிச்சான் பாருங்க, அவன் இப்படி பண்றான், நான் இப்படி பண்றேன், நீங்க பாருங்க ஆண்டவரே, நீங்க எனக்கு எப்படி செய்யணுமோ பார்த்து செய்யுங்க அப்படின்னு இல்லாம ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக வர்றதுக்கு கூட தயங்கி பாவியாகிய என் மேல் இரக்கமாயிரும் என்றும் இரக்கத்தின் ஜெபத்தை கேட்கலாம் பாருங்க. ஆண்டவரே, அப்படி மனத்தாழ்மையோடு இருக்கும்பொழுது கிருபை தங்கும் பிரியமானவர்களே. இல்லைன்னா கிருபை விலகி போயிடும். கிருபை தங்க வேண்டும் என்றால் மனத்தாழ்மையோடு இருக்க வேண்டும், நியாயம் செய்ய வேண்டும், இரக்கத்தை பாராட்ட வேண்டும். அப்பொழுது நன்மை நமக்கு கடவுள் கொடுக்கின்றேன் என்று இன்றைக்கு சொல்லுகின்றார். இந்த மூன்று காரியம் செய்கிறது கஷ்டமான காரியமே இல்லை. நியாயம் செய்யணும், இரக்கமா இருக்கணும், ஆண்டவரிடத்திலே மனத்தாழ்மையாக இருக்கணும். இது மூன்றை நாம் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து கடவுள் நமக்கு கொடுக்க இருக்கின்ற நன்மையை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மிடத்திலே கேட்கின்றதை கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க நியாயம் செய்து இரக்கத்தை ஆண்டவரே பாராட்டி ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே மனத்தாழ்மையாய் வாழ்ந்து நீங்க கொடுக்கிற நன்மையெல்லாம் பெற்றுக்கொள்ள எங்களை வணைந்து எங்களை பயன்படுத்தும்படியாக இயேசுவின் மூலமே ஜெபித்து நீங்கள் தருகின்ற நன்மையை பெற்றுக்கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.